எவ்வளவுதான் பெருக்கினாலும் இந்த குப்பை தீர மாட்டேந்த.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க ஏக்கா ஏக்கா காப்பாத்துக்கா காப்பாத்துக்கா ஏக்கா காப்பாத்துக்கா.
இம்மா இரு இரு இப்பா இருப்பா. யோ யார் என்ன?
இங்க பாருங்க, உங்களுக்கு தேவையில்லாது ஒழுங்கா வந்து போயிருங்க. அந்த பொண்ணை அனுப்புங்க.
ஏய் ஓவரா பேசாத, என் வீட்டுக்கு வந்தாருன்னா அவள் தான் தெரிஞ்சுக்கோ.
ஏய், என்ன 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 பண்ணுவாங்க வீட்டுக்காரன்? என்ன பண்ணுவீங்க? அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ.
ஏய் என்ன ஓவரா பண்ற? அப்படியே குத்தன்னு வச்சுக்கோ. போய் சேர்ந்துச்சா
அண்ணா அண்ணா போய் சேர்ந்தேன் அண்ணா.
அண்ணாவா?
எனக்கு இருந்த ஒரு அண்ணாவை போட்டு தள்ளிட்டாங்களே.
ஏம்மா என்ன அண்ணா அண்ணான்ற? நீ தானே அந்த ஆள் துரத்தி வந்தான்னு சொன்ன.
நாங்க ஓடி பூச்சா அண்ணா இப்படி பண்ணிட்டியாக்கா?
ஓடி புடிச்சு விளையாடுனீங்களா? ஐயோ
போலீஸுக்கு போக போறேன் நானு. எங்க அண்ணன் போயிடுச்சு.
என்ன இது, ஏதோ ஸ்பீக்கர் குரல் கேக்குது. கெஜா கெஜா, யார் அது வெளியா? ஏய் யார் அது?
என்னங்க இந்த பொண்ணு காப்பாத்து காப்பாத்துன்னு சொல்லிச்சு, அதனாலதான் காப்பாத்துனேன்.
என்ன காப்பாத்துன? ஒரு ஆள் கீழே வந்துக்கிறான்.
எங்க அண்ணனை போட்டு தள்ளிச்சு இந்த அக்கா.
ஆ இரு.
யோ என்ன பாருங்க.
ஏய் கம்னிரி,
எனக்கு இருந்த ஒரு அண்ணன் போட்டு தள்ளிச்சு இந்த அக்கா. நான் போலீஸ் தான் போக போறேன்.
ஏம்மா ஏம்மா நிதானமா ஓடி வந்து உதவி ஹெல்ப் ஹெல்ப்னு நானாமா பண்ண, நிதானமா கத்தன.
என்ன இருந்தாலும் அவங்க அண்ணன் நீ அடிச்சது தப்பு.
சமயத்தை பார்த்து இந்த ஆள் திரும்புறானே.
ஏமா பொண்ணு, நீ கவலைப்படாதம்மா, நீ இங்கேயே இருந்துருமா. நீ
நாங்க சொல்றீங்க
உங்க அண்ணன் போயிட்ட பிறகு எங்க போய் கஷ்டப்பட போற? நீ இங்கேயே இருந்துரு.
யோ நீ பேசுறது சுத்தமா சரியில்லை, எல்லாம் நல்லதுக்கே இல்ல.
எதிரி நல்லதுக்கு இல்ல, எது நல்லதுக்கு இல்ல, ஒரு கொலை பண்ணிக்கிற உன்னை புடிச்சு உள்ள போட சொல்லுவேன்.
ஐயோ இந்த ஆளு உள்ள புடிச்சு தள்ளுறோம் போலக்குது.
எனக்கு உதவி பண்றதுக்கு யாருமே இல்லையே. இருந்த ஒரு அண்ணவே போயிடுச்சு.
அத நீ நன்மை நினைச்சா கவலைப்படாதம்மா. உன் பேர் என்ன?
சரோஜா.
Saroja, nice name. ஏய் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் குறி குறி
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் எங்க போவேன்?
வீட்டு உள்ள வச்சுப்போ, போய் எத்தனா போ, இல்லைன்னா போலீஸ்ல பூச்சி குத்துருவேன்.
ரொம்ப நன்றிங்க. இந்த மாதிரி நல்ல உள்ளவங்க யாருமே இல்லை.
இங்க பார், உங்க அண்ணன் போய் சேர்ந்தாச்சு. எங்கன்னா காவால வேலை தள்ளிட்டு மூட்டை பூச்சி கட்டு வந்து நான் உன்னை பாத்துக்கிறேன்.
உண்மையாக தான் சொல்றீங்களா?
உண்மையா தான் சொல்றேன், என் பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ணிடுறேன், உன்னை கட்டிக்கிறேன்றேன்.
மச்சான்.
யோ இன்னும் சாவலியா?
இல்ல மச்சான், என் தங்கச்சியை கட்டிக்கிறேன்னு சொன்னே உயிர் வந்துருச்சு.
வா, இப்ப பிரச்சனை இல்லை, நீ செத்த மாதிரி நெடி, அப்பதான் என் பொண்டாட்டி ஏமாத்த முடியும்.
மச்சான், என் தங்கச்சியை கட்டிக்கவில்ல,
உன் தங்கச்சி தான் நாளையிலேருந்து என் பொண்டாட்டி, போதுமா?
இது போதும்.
படு போடு, அந்த அக்கா வருது.
உதவி பண்ண உபத்திரம் தான் முடியுது. இந்தாயா காசு.
சரோஜா சரோஜா, உன் வருத்தம் எனக்கு புரியுதுமா, நீ கவலைப்படாதம்மா.
என்ன நடக்குதுங்க?
உன்னை கண் கலாம வச்சு காப்பாத்துறமா, நீ கவலைப்படாத.
யோ என்னயா இது?
யாரும் இல்லாத பொண்ணுக்கு தைரியம் சொல்றேன்.
தைரியம் வாயில சொல்லு, அதுல கட்டி பிடிச்சி சொல்றது.
கட்டி பிடிச்சி சொன்னாதான் அந்த பொண்ணுக்கு சந்தோஷமா இருக்கும். இந்தாம்மா இது வச்சுக்கோ.
ஐயோ, இந்த ஆள் பண்றது சுத்தமா சரியில்லையே.
நீ என்ன பண்ணுமா, உங்க அண்ணன் எங்கன்னா விட்டுட்டு நீ நம்ம வீட்டுக்கு வந்து, இதுக்கு மேல இது உன் வீடு.
என்னது அவ விட? யோ என்ன இதெல்லாம்?
இங்க பார், நீ பண்ண வேலைக்கு அந்த பொண்ணு இங்க தான் இருக்கும். நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், அதுக்கு நான் வாழ்க்கை கொடுக்க போறேன்.
வாழ்க்கை கொடுக்க போறியா? அப்ப என்னோட கதி?
உனக்கு ரெண்டு வழிக்குது. ஒண்ணு கொலையை ஒத்துன்னு ஜெயிலுக்கு போ, இல்ல எங்களுக்கு சமைச்சு போடு.
இன்னாது கொலைய ஒத்துன்னு ஜெயிலுக்கு போனா இல்ல உங்களுக்கு சமைச்சு பண்ணமா? ஏ கருவாச்சி!
ஏய் என்ன இது?
சாரிண்ணா, ஏதோ காசு காசு பற்றி இப்படி பண்ணிட்டோம்.
டேய் கோபால, என்னடா இதெல்லாம்?
சாரிக்கா, இந்த ஆள்கிட்ட பிளான் போட சொன்னா நான் மாட்டிக்கினேன்.
இந்தாளா யார் இவன்?
பக்கத்து திருடங்க்கா, பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழி சொல்றேன்னாக்கா இப்படி பண்ணிட்டாங்க்கா.
திருடனா? ஏய்
ஏமா ஏமா விட்டுருமா விட்டுருமா விட்டுருமா.
யார்ட்ட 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 நடிக்கிற?
ஐயோ ஏமா ஏமா காசுக்கு பிளான் பண்ணோம், ஆனா வீட்டுக்காரன் இவன் மேல ஆசைப்பட்டா கொஞ்சம் காசு எக்ஸ்ட்ரா கறக்கணும்னு ஆசைப்பட்டோமா.
ஹலோ, இதோ போயிட்டு போயிட்டு இந்த வர வந்துடுறேன்.
எங்க போற? வா. சரோஜாவா? எந்த சரோஜா? எந்த சரோஜா? எந்த சரோஜா?
அம்மா அடிக்காதடி.
அவ அப்படி நைஸா.
டேய் நில்றா டப்பாவாயா, காசு பிடிங்க அங்க போற. ஏமாத்துறீங்களா? போங்கடா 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 போங்கடா.
ஐயோ ஏமா, ஐயோ வந்துடுறா, ஓடிடலாம்.
சரோஜா வேணுமாப்பா உனக்கு? வா, சரோஜா உள்ள காட்டுறப்போ.
ஏய் ஒண்ணும் பண்ணாதீ.
வாயா, சரோஜா வேணும் உனக்கு, வா.
ஐயோ அடிக்காது அடிக்காது.